இப்போ அடிக்கிற வெயிலுக்கு என்ன சாப்பிட்லான்னு சொல்லி வீட்டில் உட்காந்துருந்தபோது எனக்கு டக்குன்னு ஒரு ஞாபகம் வந்துச்சு. சரி, ஃப்ரிட்ஜில் வந்து ஏதாவது வச்சுருப்பாங்க, ஏதாவது கூலிங்காக சாப்பிட்லான்னு போனால் எதுவுமே இல்லை. கடைசியில் வந்து பார்த்தா கம்பங்கூழ் வந்து கிண்டி வச்சுருந்தாங்க. சரி ஓகே, இன்றைக்கி வந்து நமக்கு மதிய ஃபுட்டு வந்து கம்பங்கூழ் தான் அப்படின்னு நினச்சி ஃபஸ்ட்டு ஒரு நல்ல வாழை இலையை கட் பண்ணிட்டு கொண்டு வந்து வச்சுட்டேன். வாழை இலை வச்சிட்ட பிறகு கம்பங்கூழுக்கு தேவையான தொட்டுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் ஒரு 4-5 பீஸு, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற பச்சை மிளகா ஒரு 4-5 பீஸ் எடுத்துக்கிட்டேன். அப்புறமேட்டுக்கு மாங்காய் அது சின்ன சின்னதாக கட் பண்ணி சால்ட்டு மிளகாத்தூள் போட்டு கலக்கி அது கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வீட்டில் எறா செஞ்சுருந்தாங்க, எறா தொக்கு மாதிரி, அது ஒரு ஸ்பூன் என்ன பண்ணேன், அந்த கம்பங்கூழுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி அது ஒரு ஸ்பூன் எடுத்தாச்சு. இப்போ நமக்கு கூழுக்கு தேவையான சூப்பர் சைட் டிஷ்லாம் வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுத்தது கம்பங்கூழ் வீட்டில் எப்போ கிண்டி வச்சுருந்தாலும் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கம்பங்கூழ் வந்து வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அது நம்ம வந்து ஒரு மண்பானையில் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு சால்ட்டு போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி இது மாதிரி மண்பானையில் போட்டுக்குங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம், தேவையான அளவு நம்ம நீர் மோர் சேர்த்துக்குங்க. ஏன்னு சொன்னால் நீர் மோர் வந்து குளிர்ச்சி, அந்த வெயிலில் வந்து வயிறு வந்து நல்லா அந்த காஞ்சிட்டு இருக்கும்போது இந்த கம்பங்கூழ் நீர் மோரும் குடித்தோம்னு சொன்னால் வயிற்றுக்கு கொஞ்சம் சில்னஸ் நல்லா கிடைக்கும். அதனால் நீர் மோர் நீங்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. தண்ணிக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி நீர் மோர் சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து கம்பங்கூழ், மாங்காய் தொக்கு, எறா தொக்கு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாமே நமக்கு இப்போது ரெடியாக இருக்குது. இன்றைக்கி மதியம் எங்கள் வீட்டில் லன்ச்சு இந்த வெயில் நேரத்தில் இதுதான். ஆளுக்கு ஒரு சொம்பு இந்த மாதிரி குடிச்சிட்டு வீட்டில் ஏசி இருந்தால் ஏசி போட்டு நல்லா போய் படுங்க, சூப்பராக தூக்கம் வரும். இப்போ ஃபஸ்ட்டு இதுலேருந்து எடுத்து என் பொண்ணுக்கு ஒரு கப்பு கொடுக்குறேன், நீங்களே பாருங்கள். இதை மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.